I am happy to invite Dr. B. Lana ma'am, Head and Assistant Professor, Department of Maths, to introduce the chief guest. Welcome you, ma'am.
Good happy morning to one and all present here. It's my immense pleasure to introduce our chief guest, Dr. S. Uma, Namakkal District Collector. She was born in a small village in Thoothukudi district in southern zone of Tamil Nadu. Previously served as a faculty member in Government Medical College and Hospital, Tirunelveli. Apart from that, she worked as Project Director, Tamil Nadu Health System, Government of Tamil Nadu. Dr. S. Uma is one of the best collectors in Tamil Nadu state. Our Honorable Chief Minister of Tamil Nadu, Mr. M.K. Stalin, inaugurated the new bus stand constructed at Mudalipatti, Namakkal city on 22nd October 2024 during the inauguration function held at Sri Lakshmi Tirumana Mandapam, Bommakattai Medu, Namakkal. Our Chief Minister pointed out her dedicated service to the public. Also, he appreciated and applauded her continuous public service, perseverance and away inspiring achievement for our Namakkal district. Already our collector madam came to our institution on Teachers' Day celebration held on 5th September 2024. She gave away the best teachers award, prizes and certificates to our meritorious students also. As a faculty, we warmly invite our chief guest, a former professor, to deliver the special address. We warmly welcome upon. Thank you, ma'am.
Thank you, ma'am. Leadership is hard to define and good leadership even harder. But if you can get the people to follow you to the ends of the earth, you are a great leader. It's my honor to welcome the women with optimistic vision, Dr. S. Uma IAS, District Collector of Namakkal, to address the gathering. Welcome you, ma'am.
அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் இங்கே நம்மளுடைய ட்ரினிட்டி கல்லூரியினுடைய வெள்ளி விழாவினுடைய நிறைவு நாள் நிகழ்ச்சியானது இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கு நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய நம்மளுடைய மதிப்பிற்குரிய மண்ணின் மைந்தராகிய திருமதி சங்கீதா IAS, செயலர் மற்றும் ஆணையர் கலால் துறை, சத்தீஸ்கர் மாநிலம் அவர்களையும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய மதிப்பிற்குரிய பாவை கல்வி நிறுவனங்களுடைய தாளாளர் அவர்களும், மற்றும் மதிப்பிற்குரிய செல்வம் கல்வி நிறுவனங்களுடைய தாளாளர் அவர்கள், மதிப்பிற்குரிய பாரதி கல்வி நிறுவனங்கள் Namakkal, மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஏனைய இந்த ட்ரினிட்டி குழுமத்தினுடைய தாளாளர், பொருளாளர், இங்கு இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க எல்லாரையும் இன்னைக்கு சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாளைக்கு நம்மளுடைய சர்வதேச விமென்ஸ் டே. ஸோ ஒரு நாள் முன்னாடியே உங்களெல்லாம் சந்திச்சிருக்கிறேன். உங்க எல்லாருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நான் வந்து ஏற்கனவே வந்து உங்க கூட செப்டம்பர் 5 அன்னைக்கு டீச்சர்ஸ் டே அன்னைக்கு உங்க கூட நம்ம சில கருத்துரையாடல்லாம் வச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு உங்க கல்லூரியினுடைய இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்திலையும் ஒரு பங்களிப்பதற்காக நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்காக முதற்கண் ட்ரினிட்டி கல்வி குழுமங்கள் அவங்களுக்கு என்னுடைய மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப எல்லாருமே பேசும்போது சொன்னாங்க, ஒரு பெண்ணால என்னெல்லாம் பண்ண முடியும், எப்படியெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு நல்ல விதமா நம்ம வந்து சர்வீஸ் பண்ண முடியும்னு சொல்லி. அது எல்லாமே உண்மைதான். ஏன்னா நம்ம வந்து எல்லா திட்டங்களையும் தீட்டும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா பெண்கள் சார்ந்த திட்டங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா ஒரு பெண்ணுடைய கல்வியாகட்டும், இல்ல ஒரு பெண்ணை தொழில் முனைவோர் ஆக்குவதாக இருக்கட்டும், இல்ல ஒரு பெண்ணுக்கு ஒரு சுய தொழில் புரியக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய திறமையை மேம்படுத்துவதாக இருக்கட்டும், எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் நம்ம சொல்லி கொடுத்தா அது வந்து 100 200 ஆகும், 200 வந்து 400 ஆகும். அப்படியே அது பல்மடங்கு பெருகி அந்த சமுதாயத்தையே ஒரு முன்னேற்ற பாதையில இழுத்து செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மிஷன் மோட்ல ஒரு பெரிய சேஞ்சை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதற்காக தான் இன்னைக்கும் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்து பெண்கள் சார்ந்த திட்டங்கள் தான் நிறைய நம்ம செயல்படுத்திட்டு வர்றோம். பாத்தீங்கன்னா நம்மளுடைய விடியல் பயணமா இருக்கட்டும், இல்ல காலை உணவு திட்டமா இருக்கட்டும், இல்ல பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்காக இருக்கக்கூடிய புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்ல சுய உதவி குழுக்களுடைய தொழில் முனைவோர் ஆக்குறதற்காக பல்வேறு திட்டங்களா இருக்கட்டும், எல்லா திட்டங்களுமே பெண்களை மையப்படுத்தி தான் பெண்களை தொழில் முனைவோர் ஆக்கணும், சுய காலில் நிக்கணுங்கிறதுக்காக தான் நிறைய திட்டங்கள் நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவே வந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் இருக்கக்கூடிய மாவட்டம். ஆணும் பெண்ணும் சமம் என்று உலகத்திற்கே உணர்த்திய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் இருக்கக்கூடிய மாவட்டம். 146 கல்வி நிறுவனங்கள் இருக்கு. அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ்ல ஒரு கல்வி நிறுவனம் இத்தனை போட்டி மிகுந்த மாவட்டத்துல 25வது ஆண்டு கடந்து வெள்ளி விழா கொண்டாடுதுன்னா உண்மையிலேயே இங்க கொடுக்கக்கூடிய ஒரு தரமான கல்வியாகட்டும், இங்க இருக்கக்கூடிய உங்களுடைய கட்டுப்பாடுகளாகட்டும், நீங்க எல்லாம் இன்னும் வருங்காலத்துல படிச்சு முடிச்ச உடனே உங்களை நல்ல தொழில் முனைவோர் ஆக்கக்கூடிய கரியர் கைடன்ஸ் ஆகட்டும், எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுக்கறதுனாலதான் இந்த கல்லூரியில இருக்கக்கூடிய இந்த அட்மிஷனும் இன்னைக்கு பல்மடங்கு பெருகி 25 ஆண்டு கடந்தும் இன்னைக்கு ஒரு தனித்துவத்தோட இருக்க முடியுது. அதற்காக அயராது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய நிர்வாக குழுவினர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த வெள்ளி விழா நாளிலே என்னுடைய மனப்பூர்வமான நன்றியையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 25 வருஷம் ஒரு காலேஜ் வந்து சர்வைவ் ஆகுது, அதுவும் நம்மளுடைய இவ்வளவு காம்படிட்டிவான டிஸ்ட்ரிக்ட்லன்னு சொன்னா உண்மையிலேயே அது வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த கல்லூரி தான். ஏன்னா எல்லாருமே நம்ம நிறைய பேரை சந்திக்கிறோம். இப்ப உள்ள காலகட்டத்துல ஒரு பெண் கல்லூரியா இருக்கட்டும், இல்ல ஆண் கல்லூரி, இல்ல கோயட் கல்லூரியா இருக்கட்டும், குழந்தைய படிக்க அனுப்பும் போதே அவங்க பல்வேறு விஷயங்களை பார்ப்பாங்க. அடிப்படை கல்வி எப்படி இருக்கு, போக்குவரத்து வசதி இருக்கா, அந்த குழந்தை அங்க போனா அதனுடைய பிற்கால ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு அங்க ஏதாவது கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் இருக்கா, ஒழுக்கமான சூழ்நிலை இருக்கா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பெற்றோர்களா ஒவ்வொருத்தருமே வந்து சரி பார்த்து தான் நம்மளை வந்து அந்த கல்லூரிக்கே அனுப்புறாங்க. ஆக அந்த விதத்துல இன்னைக்கு இந்த கல்லூரியில இவ்வளவு குழந்தைகளை பெற்றோர்கள் நம்பி இங்க ஒப்படைச்சிருக்கிறாங்கன்னா உண்மையிலே இங்க இருக்கக்கூடிய கட்டுப்பாடு, இங்க இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள் மூலமா உங்களுக்கு படிச்சு முடிச்ச உடனேயே ஒரு கெரியர் கைடன்ஸ் மூலமா உங்களை ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் அளவுக்கு உங்களை கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆக நீங்க நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் இயரா இருக்கலாம், செகண்ட் இயரா இருக்கலாம், தேர்ட் இயரா இருக்கலாம். இன்னைக்கு உலகம் வந்து மிகவும் பரந்து விரிஞ்சு இருக்கு. முந்திலாம் வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ரெண்டே ரெண்டு ப்ரொஃபஷன் தான். ஒன்னு டாக்டர் போவாங்க, இல்ல இன்ஜினியர் போவாங்க. அது பெண்களா இருந்தாங்கன்னா நர்ஸ் வேலை, டீச்சர் வேலை, இப்படிதான் இருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஸ்பேஸுக்கு போகலாம். மேடம் எல்லாம் வந்து நம்ம மாவட்டத்துல பிறந்து வளர்ந்து இன்னைக்கு சத்தீஸ்கர் மாநிலத்துல அவ்வளோ பெரிய முக்கியமான துறை பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு யார் வேணா எங்க வேணா போய் பணிபுரியலாம். உலகம் அந்த அளவுக்கு பரந்து விரிஞ்சு இருக்கு. ஆக இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே தங்களுடைய காலில் நிற்கக்கூடிய அளவுக்கு சுயசார்பற்ற அளவுல நீங்க உங்களுடைய திறமைகளை நீங்க வளர்த்து கொள்ளணும். உங்களுக்கு தெரியும், நான் முதல்வன் திட்டம் நம்ம ஒரு அருமையான திட்டம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். கல்லூரியில படிக்கும் போதே பேரலா உங்களுக்கு கம்ப்யூட்டரா, டைப்ரைட்டிங்கா, இல்ல இங்கிலீஷ் ஸ்பீச் தெரப்பியா என்ன வேணும் அந்த மாதிரி பேரலா உங்களோட கெரியரை ஷேப் அப் பண்றதுக்காக தான் நான் முதல்வன் திட்டமும் நம்ம செயல்படுத்திட்டு இருக்கிறோம். ஆக இங்க கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு இன்புட்டையும் நீங்க கருத்தோடையும் கவனத்தோடையும் எடுத்துக்கொண்டால்தான் நீங்க பிற்காலத்துல இதே போல பல நல்ல ரோல் மாடலா இந்த மாவட்டத்திற்கே நீங்க பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆட்களா வர முடியும். நிறைய சலனங்கள் சபலங்கள் இருக்கு. நாங்க படிச்ச காலத்துல எல்லாம் வெறும் ட்ரங்கால் போன் தான் உண்டு. இப்ப அப்படி கிடையாது. எல்லாருமே கையடக்க போன்ல ஆளுக்கு 2 போன் கூட வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு. நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த வழியில நீங்க போக முடியும். ஆக நீங்க நல்ல விஷயங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நல்ல பாதையில செல்ல வேண்டும். சலனங்கள் சபலங்கள்லாம் வரும்போது கண்ணை மூடி ஒரு நிமிஷம் உங்க பெற்றோர்களை நினைத்து பாருங்கள். எல்லாரும் வந்து பெரிய பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன் கிடையாது. உங்க பெற்றோர்கள் தன்னைத்தானே வருத்தி தனக்கு கிடைக்காத இந்த கல்வி, தனக்கு கிடைக்காத இந்த கல்லூரி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை இங்க அனுப்புறாங்க. ஆக நீங்க தவறான பாதை எதையுமே தேர்ந்தெடுக்க கூடாது. இந்த கல்லூரியில கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல அனுபவ பாடங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பேர் சொல்லக்கூடிய வகையில இருக்கணும்.
நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் இந்த 1.75 வருஷம் இங்க வேலை பார்த்துட்டேன். நிறைய IAS officers, இப்பதான் மேடம் எல்லாம் வேற ஸ்டேட் ஆபீசர், நம்ம ஸ்டேட் ஆபீசர்ஸே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நிறைய வந்து IAS, IPS, group 1 service, இந்த மாதிரி இந்த மாவட்டத்திற்குனே ஒரு சிறப்பான ஒரு மண் இருக்கு. இங்க படிக்கிறவங்க எல்லாருமே பெரிய அளவுல அரசு துறை ஆகட்டும், இல்ல சிறிய வயதிலேயே தொழில் முனைவோர் ஆகிறதுக்காக எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கு. அதையெல்லாம் நல்ல முறையில பயன்படுத்தி நம்ம மாவட்டத்திற்கு பேர் சொல்லக்கூடிய வகையில இருக்கிறாங்க. அந்த வகையில நீங்களும் நல்ல கல்வி கூடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. சரியான பாதையில போகணும். மாதா பிதா குரு தெய்வத்தை கூட இப்ப கொஞ்சம் மாத்தலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுல எல்லாம் இப்ப அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆக நீங்க அதிகமான நேரம் பள்ளியோ கல்லூரியோ இங்கதான் நீங்க வந்து நிறைய நேரம் உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்றீங்க. ஆக உங்களுடைய பெற்றோர்களுடைய ஸ்தானத்தையும் இன்னைக்கு டீச்சர் தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் இந்த பொண்ணு ஒரு மாதிரி ஒரு சோகமா இருக்கு, யார் கூடயும் பழகாம இருக்கு, தனியா இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆரம்பத்திலேயே கண்டறிய வேண்டிய இடத்துல இன்னைக்கு டீச்சர் தான் இருக்காங்க. ஆக இந்த மாதா பிதா குரு தெய்வத்துல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு தான் இன்னைக்கு எல்லா மாணவ செல்வங்களுக்கும், அது பள்ளினாலும் சரிதான் கல்லூரினாலும் சரிதான், ஒரு தாயாகவும் தகப்பனாகவும் இருந்து அந்த குழந்தைக்கு வெறுமன கல்வி மட்டும் இல்லாம அவங்க வாழ்க்கையில வரக்கூடிய சிக்கல்களையும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்கள மன உறுதியோட தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க. ஆக இந்த கல்லூரியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாரும் உங்களை நல்வழிப்படுத்துவதற்காக உங்களை கண்காணித்து கொண்டும் உங்களை நல்வழியில அரவணைச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நீங்க அதை நல்ல முறையில பயன்படுத்த வேண்டும். அப்புறம் இன்னொரு பிரச்சனை இப்ப என்ன சில்ட்ரனுக்கு இருக்குன்னா, சின்ன தோல்வியை கூட தாங்க முடியல. இப்ப நம்ம வந்து அந்த காலத்துல எல்லார் வீட்லயுமே வந்து 4-5 குழந்தைங்க இருந்தாங்க. உறவினர்களோட சேர்ந்து பெரியப்பா பிள்ளைங்க, சித்தப்பா பிள்ளைங்க, மாமா பிள்ளைங்களா இருந்தாங்க. இப்ப எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி, அம்மா அப்பா வேலைக்கு போறாங்க. ஆக அந்த குழந்தைக்கு வந்து பேசுறதுக்கோ இல்ல தன்னுடைய பிரச்சனையை வாய் விட்டு சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை. அதனால சின்ன ஏமாற்றத்தை கூட அந்த குழந்தையால தாங்க முடியல. நிறைய தற்கொலைகள் எல்லாமே நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆக உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் உங்கள் ஆசிரியர்கள் உங்களுக்கு ஒரு உற்ற தோழியாகவும் இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் கட்டாயம் உங்களுக்கு தீர்த்து கொடுப்பாங்க. ஆக அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நல்ல கல்வி நிலையத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க, நல்ல ஆசிரியர் பெருமக்களை பெற்றிருக்கிறீங்க. உங்க பெற்றோர்களை மட்டும் நீங்க கனவுல வைங்க. அவங்க தன்னைத்தானே வருத்தி உங்களை இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டிருக்காங்க. அவங்களை நீங்க வாழ்க்கையில இன்னும் மேன்மைப்படுத்தி எல்லா விதமான திட்டங்களும் இருக்கு. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் செய்வதற்கு அரசு தயாராக இருக்கு. ஆக நீங்க அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு கட்டாயமா நீங்க நம்ம மாவட்டத்திற்கும் நம்ம சமுதாயத்திற்கும் நல்ல பேர் வாங்கி கொள்ள வேண்டும். இதே போல பல சங்கீதா மேடமை நம்ம உருவாக்க முடியும். இந்த Trinity College கூட இன்னும் வருங்காலத்தில் நிறைய IAS IPS எல்லாம் உருவாக வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இங்கு நல்ல முறையில் ஏற்பாடு செய்து எனக்கு இதில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, ma'am. Your words have sparked valuable reflection on us. Thank you, ma'am.
திருமதி சங்கீதா IAS அவர்கள் நமக்கு ஒரு நல்